ச்சே, இந்த பக்கத்து வீட்டுக்காரி எப்ப பாரு கூட்டி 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 நம்ம வீட்டு வாசல்லயே குப்பையை வைக்கிறா. இன்னைக்கு எல்லா குப்பையும் வாரி அவ வீட்டுல போட்டணுமாக்கும். எல்லா குப்பையும் வாரி வாரி எங்க வீட்டு வாசல்ல வச்சீங்கன்னா அது எப்படி? உன் வீட்டு குப்பையெல்லாம் நீ என் வீட்டு தள்ளி விட்டுட்டு தேவையில்லாம நான் பேசிட்டு இருக்கிறியா? ஆஹா, குஷ்பு மணியாலும் சண்டை போட்டுக்கிறாங்களே, ஜாலிதான். நீ நல்ல entertainment இருக்கு. ஏனுங்க மாமா, அப்படியே அந்த டிவியும் ஃபேன் எல்லாம் ஆஃப் பண்ணி வைங்க. வெளிய பெரிய சண்டை நடந்துட்டு இருக்குது. மத்தியானம் ஆயிரமாக்கு முடியறதுக்கு. ஏ muppatha, என்னங்க சண்டை? அட உமா, என்ன சண்டைன்னு தெரியல, ரெண்டு பேரும் காச்சு காச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. கீழே இறங்கி போனோம்னா சண்டை பெருசாயிருமாக்கும். அதான் இங்கே நின்ட்டேன். நீ வேணா போய் என்னன்னு கேட்டு வா. எப்பாடி, நான் போகல. அங்க போய் சண்டை பெருசாயிடுச்சுன்னா யார் அடி வாங்குறது? நம்மளால முடியாது. தூரமா நின்னே வேடிக்கை பாப்போம்.
என்ன ஒரே சண்டையா இருக்கு? ஆமா, ஒரே சண்டை போட்டுக்கிறாங்க. என்ன சண்டைன்னு தெரியல. ஆமா, நீங்க யாரு? நானு காய்கறி வண்டி எடுத்துட்டு போனேன். சரி, ஒரே சண்டையா இருக்குதே, கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணலாம்னு வந்தேன். ஆமா, நீங்க? நானும் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தேன். ஒரே சண்டையா இருந்துச்சு. சரி, கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு போலாமே நின்னுட்டேன்.
ஏண்டி, உன் வீட்டு குப்பையெல்லாம் என் பக்கம் தள்ளி உன் வீட்டு சனியனெல்லாம் என் வீட்டு வாசல்ல விட்டுட்டு போறியா? நல்லா கதையா இருக்குதே. ஆமா ஆமா, உங்க வீட்டு சனியனா எங்க வீட்டு வாசல்ல எங்க வீட்டு தள்ளி விட்டீங்கல்ல, அதனாலதான் நானும் உங்க வீட்டு வாசல்ல தள்ளி விட்டேன். ஓ, உனக்கு அவ்வளவு பெருசாயிடுச்சா வாயி? எங்க வீட்டு மாமரத்துல விழுகிற மாங்காய் தேங்காய் தூக்கி உன் வீட்டுல வச்சுக்கிறீல, என் வீட்டுல இருந்து குப்பை விழுந்தா மட்டும் உன் வீட்டுக்கு வரக்கூடாதோ? ஓ, உங்க வீட்ல இருந்து எது விழுந்தாலும் அது எனக்கு தான் சொந்தம். ஆனா குப்பையை மட்டும் நான் வச்சுக்க முடியாது, அதான் தள்ளி விட்டேன். ஏண்டி, என்னவே பேசிக்கிட்டு இருக்கிற? ஏடி என்ன புருஷனை கூப்பிடுற? அவர் வந்து பேசுவார் உன்னை. ஏங்க ஏங்க கொஞ்சம் வாங்க. ஏங்க ஏங்க இங்க பாருங்க, அவ வீட்டு வாசல்ல எது விழுந்தாலும் அவளுக்கு சொந்தங்கிறா. என்னன்னு கேளுங்க.
ஓ, அப்படியே குஷ்பு, அவ வீட்டு வாசல்ல போய் என்னன்னு கேக்குறேன்.
இந்த மனுஷன் ஆசையை பத்தியா? எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி பேசுவாரு.
ஆ!
கொழுப்பு கூத்தாடுது. அவ வீட்டு வாசல் போறதுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். தூக்கி போட்டு மிதிச்சிருவா, உள்ள போங்க.
யோ, என்ன அடி அடிக்கிறேன் அந்த பொம்பளை? ஆமாயா, அந்த பொம்பளை ஒரே அடிதான் அடிச்சா. கணத்தை புடிச்சிட்டு பேசாம உட்காந்துட்டு அந்த மனுஷன்.
ஆ, பாத்தியா உமா, குமாரன் அடிச்சிருச்சு குஷ்பக்கா. ஐயோ ஆமா, muppatha குமாரனுக்கே அடி விழுந்துருச்சு, பாவம் தானே. உங்களை போய் கூப்பிட்டு பாருங்க, பேசாம போங்க போவோம்.
ச்சே, சண்டை என்னையா சப்புன்னு முடிஞ்சிச்சு. நானும் இருக்கிற வேலை வெட்டிலாம் போட்டுட்டு ஆர்வமா ஓடி வந்தேன். அண்ணா, நானும் டீ கடையை விட்டுப்புட்டு இங்க வந்து நின்னுகிட்டு இருந்தேன். கடைசியில பார்த்தா சண்டை ஒண்ணுமே இல்லாம போச்சு. ச்சே, நேரமே போவாது நீ.
காலம் போன கடைசியில காக்கா கத்துச்சான், காப்பாத்த வந்த குருவி செத்து போச்சான். அந்த கதையாமல இருக்கு. ஏடி, நானே விட்டுட்டு போலாம் நிக்கிறேன், என்கிட்டயே நீ தத்துவம் பேசிட்டு இருக்கிறியா? உனக்கு பேச தெரியுமா? நான் பேசுனா தூக்குல தொங்கிருவியாக்கும். புலி புலின்னு புலி வித்தவ அரசனை கட்டினது புலி பேரு என்னன்னு கேட்டாளாம். அந்த கதையால நீ பேசிட்டு இருக்கிற.
ஏக்கா, இது என்ன புதுசா குஷ்பாக்கா என்னமோ பழமொழியில சொல்லிக்கிட்டு இருக்குது, அது என்ன புலி கதை? அது ஒண்ணு இல்ல muppatha, புலி விக்கிறவள ஒரு மகாராஜா கல்யாணம் பண்ணிக்கிட்டானா. மகாராஜாவோட ஒரு நாள் ஊர் சுத்த போனாலாம். அப்ப ஒரு பொம்பளை புளி வித்துக்கிட்டு இருந்தாளாம். அந்த பொம்பளை விக்கிறது என்னன்னு அந்த ராஜா கிட்ட கேட்டாளாம். அந்த கதையை தான் குஷ்பாக்கா சொல்லிக்கிட்டு இருக்கு. ஓ, புலிக்கு பின்னாடி இவ்ளோ பெரிய கதை இருக்கா? ஏய், என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? என்ன புருஷனை கூப்பிட்டேன் அவ்வளவுதான், தலை துண்டு துண்டா ஆக்கிடுவான். ஆமா, உன்னோட புருஷன் பெரிய சூரரு. வரட்டும்டி, அவன உண்டுல நான் பாத்துறேன். ஹாய் குமார், இங்க என்ன ஒரே பிரச்சனை?
ஒரு குப்பை சண்டை, அது இந்த குப்பைங்க குப்பை மாதிரி போட்டுட்டு இருக்குதுங்க. நீ எதுக்கு இங்கெல்லாம் வந்த?
தொட்டப்பக்கட்டை எடுத்தா பிச்சு போடுவேன் இப்போ.
ரோஸ்மேரி ஓடிரு, என்ற பொண்டாட்டி கடுங்கோபத்துல இருக்கா. இன்னைக்கு பண்ணாலும் பண்ணிருவா.
ஏக்கா உமாக்கா, யாரோ புருஷன் அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கறா? ஏ, நானே பார்த்து ஒரு டைம் பயந்துருக்கேன்டி. அவன் சரியான ரவுடி பையன்.
ஏங்கண்ணா, அவ புருஷன் பெரிய ரவுடியா இருப்பான் போல. தெரியலங்கண்ணா, பாக்கலாம். ரவுடியா இருக்க போய் தான் தைரியமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறா. வரட்டு என்ன பண்றாங்கன்னு.
ஏங்க ஏங்க, இந்த பொம்பளை என்கிட்ட ஒரே சண்டை போடுதுங்க, என்னன்னு கேளுங்க.
யார் அது என் பொண்டாட்டியே சண்டை போடுறது? ஏ யார் அது?
யோ, குடிச்சிட்டு வந்திருக்கியா? உன்னை போய் பெருசா சொன்ன பாரு, என்ன சொல்லணும்? அந்த பொம்பளை என்ன பேச்சு பேசிட்டு இருக்கா? ஒரு வார்த்தை கூட கேட்காம மலமாடு மாதிரி நிக்கிறியே. கேளியா கேளியா. ஏங்க என்னாச்சுங்க? எந்திரிங்கங்க. ஏங்க என்னாச்சு? எந்திரிங்கங்க. ஏங்க எந்திரிங்கங்க. ஐயோ, மணியா புருஷன் செத்து போயிட்டான். என்னது, என்ன புருஷன் செத்து போயிட்டாரா? ஏங்க எந்திரிங்கங்க. ஏங்க எந்திரிங்கங்க. மணியா புருஷனை குமாரனை கொன்னுட்டாரு. ஆ, என்ற புருஷன் கொன்னுட்டாரா? ஏங்க, குமாரனை ரோஸ்மேரியோட ஓடி போயிட்டாரு. என்னது, என்ற புருஷன் ஓடி போயிட்டாரா? அடி பாவி, என் புருஷனை அநியாயமா கொன்னுட்டியே. அடி பாவி, என் புருஷன் அநியாயமா ஓடி போயிட்டானே.
என்ன பேசிக்கிட்டே இருக்கிறாங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஆமாண்ணே, பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, அடிச்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. அநியாயமா ஒரு மனுஷன் செத்து கிடக்குறான், அவனை பார்க்கவே இந்த பொம்பளைங்க இப்படி சண்டை போட்டுட்டு இருக்குதுங்க. நான் போய் என்னன்னு பாத்துட்டு வரேன். அண்ணா போவாதீங்க அண்ணா, அடி உங்களுக்கும் சேர்ந்து விழுகுண்ணா. நமக்கே விழுக போகுது, நம்மளே சண்டையில இருந்து காப்பாத்தான்னு போறேன். நான் போய் பாத்துட்டு வரேன்.
அண்ணே போகாதீங்க அண்ணே, அண்ணே போகாதீங்க.
ஏமா நீங்க பொம்பளைங்க தானா இப்படி போட்டு அடிச்சு உருட்டு இருக்கிறீங்க? ஐயோ விடுமா, ஏமா விடுமா.
என்ன சண்டை நாங்க போட்டுட்டு இருக்கோம்? அங்க நின்னு கிரிக்கெட் கமெண்ட்ரி மாதிரி கொடுத்துட்டு இருக்கற நீ. இந்த வாங்க அடிய.
அப்ப மே சொன்னேன் என்ற பேச்ச கேட்டானா? மேல இருந்து வேற அந்த அக்கா குரல் கொடுத்துச்சு, அப்பமாவது கேட்டு இருந்திருக்கணும். போய் நல்லா அடி வாங்கிட்டு இருக்கிறான் பாரு.